அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய உரையினுடைய தலைப்பு எது சம்பந்தமாக அப்படின்னு சொன்னால், இறைவனிடமிருந்து வந்த மார்க்கத்தை எப்படி அறிந்து கொள்வது அல்லது எது உண்மையான மார்க்கம் என்பதை எளிதாக எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிற மாதிரியான தலைப்பு தான். பொதுவாக இது போன்ற தலைப்புகளையோ அல்லது மதம் குறித்தோ பேசப்படுற நேரத்தில் எல்லா மக்களுடைய பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க, எல்லா மதங்களும் ஒன்று தானே, எல்லா மதங்களும் ஒன்று அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி மொத்தமாக நீங்கள் பேசுனதுக்கெல்லாம் சேர்த்து முடிஞ்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த எல்லா மதங்களும் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்து எப்படிப்பட்டதுங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு சின்ன கதை. ஒரு கோர்ட்டுக்கு ஒரு வழக்கு வந்துச்சான். ரெண்டு பேரும் சண்டை போட்ட வழக்கு. நீதிபதி விசாரிக்கிறாராம் முதல் நபர்கிட்ட, என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு. அவர் சொல்கிறதையெல்லாம் கேட்டுட்டு, ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னாராம். அப்புறம் எதிரில் இருக்க பார்ட்டி இருக்கானே அந்த ஆள் வந்து சொன்னாராம், நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கதையை சொன்னாராம். அப்படியா, நீ சொல்கிறது சரிதான்ப்பா அப்படின்னாராம். கூட்டத்தில் டென்ஷனில் ஆகி ஒரு ஆள் பின்னாடி இருந்து எந்திரிச்சு, ஒன்று அவன் சொன்னது சரின்னு சொல்லுங்கள், இல்லை இவன் சொன்னது சரின்னு சொல்லுங்கள், எப்படி ரெண்டு பேரும் சொல்கிறது ஒன்று சரியாக இருக்கும்? நீதிபதி சொன்னாராம், அப்படியா நீ சொல்கிறது சரிதான்ப்பான்றாராம். இந்த மாதிரி தான் இந்த எல்லா மதங்களும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாதம். ஏன்னா எல்லா மதங்களும் ஒன்று கிடையாது. யதார்த்தத்திலேயே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, எல்லா மதங்களும் ஒன்றுலாம் கிடையாது. எல்லா மதத்தவர்கள்ட்டையும் ஒன்று போல நல்ல முறையில் நடந்துக்கணுங்கிறது வேற பகுதி, அதை இஸ்லாம் சொல்லுது, அது வேற. ஆனால் எல்லா மதங்களும் ஒன்று என்ற கருத்து ஒரு பொருத்தமான கருத்து கிடையாது. சரி, இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இஸ்லாத்திற்கு சார்பாகத்தான் பேசுவோம், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போது இது நீங்கள் உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தவர்களும் அவரவர் மதத்துக்கு சார்பாக என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் தான் சத்தியத்தில் இருக்கிறோம், நாங்கள் பின்பற்றக்கூடிய மார்க்கம்தான் மதம்தான் நேர்வழியானது, சரியானது, உண்மையானது அப்படிங்கிற கருத்துக்களை சொல்லுவாங்க எல்லா பகுதி மக்களும், எல்லா சாராரும். இதில் எப்படி நம்ம பிரித்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு இலகுவான மெத்தட் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மதங்கள் முன்வைக்கக்கூடிய சென்டர் பாயிண்ட், அந்த மைய கருத்து என்ன அப்படிங்கிறது தான் விஷயம். அதில் உள்ள நல்ல விஷயங்கள் அதெல்லாம் ரெண்டாவது கட்டம். ஆனால் அந்த மதத்தினுடைய மைய கருத்து என்ன அப்படிங்கிறது தான், அது சரியானதா தவறானதா உண்மையானதா பொய்யானதாங்கிறத பிரித்து பார்க்குறதுக்கு ஒரு அழகான ஒரு இலகுவான அளவுகோல். இப்போ அந்த அடிப்படையில் நம்ம அதுக்கு முன்னாடி இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாம் முன்வைக்கக்கூடிய கருத்து என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம சொல்லலாம். இஸ்லாத்தை பற்றிய பொதுவான பார்வை என்ன அப்படின்னா, யூடியூப்பில் இஸ்லாத்துக்கு சாதகமாக பேசக்கூடிய மக்கள் கூட முஸ்லீம் அல்லாதவர்கள் எப்படி பேசுகிறாங்கன்னா, இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் முகமது நபி அவர்களால் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த முஸ்லீமும் இந்த கருத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. சொன்னால் அவர் முஸ்லீமே இல்லைங்கிற ஒரு பிரச்சனையே இருக்குது. ஏன்னா இஸ்லாம் அப்படிங்கிறது 1400 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நிறுவப்பட்டது அல்ல, குறிப்பாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். இஸ்லாம் என்பது நம்மை படைத்த இறைவன் கொடுத்த ஒரு முழுமையான வாழ்வியல். அது எல்லா காலங்களிலும் மனித பிறவியாக இருக்கக்கூடிய மனிதர்களாக பிறந்து இறைவனால் தூதராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதர்களால் பல ஆயிரக்கணக்கான தூதர்களால் அந்த இஸ்லாம் போதிக்கப்பட்டது எல்லா பகுதி மக்களுக்கும், உலகம் முழுக்க எல்லா மொழி மக்களுக்கும். அதில் வந்த கடைசி இறை தூதர் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு முன்னாடி இயேசு வந்திருக்கிறார், டேவிட் வந்திருக்கிறார், சாலமோன் வந்திருக்கிறார், யோனா வந்திருக்கிறார், ஜேக்கப் வந்திருக்கிறார், ஆபிரகாம் வந்திருக்கிறார், மோசே வந்திருக்கிறார், நோவா வந்திருக்கிறார், ஆதாம் வந்திருக்கிறார். இப்படி ஒரு லிஸ்ட் இருக்குது. குர்ஆனில் 25 பேர் சொல்லப்படுது, 24 பேர் முகமதுக்கு தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹிமுஸ்ஸலாம். இப்போ இந்த இறை தூதர்கள் மூலமாக இஸ்லாம் போதிக்கப்பட்டுச்சு. கடைசியாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போதிக்கப்பட்டுச்சு. இதுதான் இஸ்லாத்தை பற்றின ஒரு அறிமுகம். பொதுவாக மதங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மதங்களோ அல்லது கோட்பாடுகளோ சித்தாந்தங்களோ எல்லாமே அதை நிறுவியவர்கள் அல்லது அதில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவருடைய பெயரில் தான் அது இருக்கும். உதாரணமாக கிறிஸ்தவ மதம். கிறிஸ்தவ மதம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இயேசு கிறிஸ்து அவருடைய பெயரில் நிறுவப்பட்டிருக்குது. யூத மதம் அப்படிங்கிறது ஒரு மதத்தினுடைய பெயர் கிடையாது, அது அவர்களுடைய இனத்தின் பெயராக இருந்து பிறகு ஒரு மதமாக உருவெடுத்தது. இங்கே இந்தியா இந்து மதம்னு எடுத்தால் கூட இந்தியாவுடைய நிலப்பரப்பின் அடிப்படையில் தான் இந்து மதம் அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. அதே போல் நீங்கள் சித்தாந்தங்களை எடுத்தீங்கன்னு சொன்னால் மார்க்சிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மார்க்ஸோடைய பேரில் வந்தது. கம்யூனிசம் எடுத்தீங்கன்னா அது ஒரு பேர் இருக்கும், கன்ஃபியூசியனுடைய பேரில் அந்த சித்தாந்தம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இஸ்லாம் என்ற பேர் அப்படி வந்தது கிடையாது. இது இறைவனால் சூட்டப்பட்ட பெயர். இறைவன் குர்ஆனில் சொல்கிறான், அல் யௌம அக்மல் துலக்கும் ரதி துலக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் என்ன செய்து விட்டேன், முழுமைப்படுத்தி விட்டேன், அதை நான் உங்களிடத்தில் பொருந்தி கொண்டேன் அப்படின்னு சொல்கிறான். இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படி என்றால் இறைவனுக்கு கீழ்ப்படிதல், கட்டுப்படுதல் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் அமைதி, சாந்தி அந்த மாதிரியும் சொல்லுவாங்க. சொல்லப்படுற விஷயம் என்ன, இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது தனி மனித வாழ்வு, சமூக வாழ்வு எல்லாமே அமைதி பெறும் அப்படிங்கிறது இஸ்லாம் முன்வைக்கக்கூடிய ஒரு தத்துவம். ஆனால் இஸ்லாம் என்ற விஷயத்துக்கு இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை இறைவனுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடப்பது.
சரி, இஸ்லாத்தினுடைய தூது என்ன, இஸ்லாம் முன்வைக்கக்கூடிய கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறது. அல்லாஹ் அப்படிங்கிறது யாரு? இந்த பிரபஞ்சத்தையும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் படைத்த ஒருவன் இறைவன், கடவுள்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். அரபு பேசக்கூடிய மக்கள் பொதுவாக அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அது போக இறைவனுடைய வேதத்தில் அல்லாங்கிற பெயர் சொல்லப்பட்டிருக்கு இறைவனுக்கு. அப்போது இந்த முழு பிரபஞ்சத்தையும் அண்ட சராசரத்தையும், அண்ட சராசரம் அப்படின்னு சொன்னால் அண்டம் என்றால் பிரபஞ்சம், சராசரம்னு சொன்னால் அசையக்கூடியவை அசையாதவை எல்லாமே குறிக்கும். இது எல்லாத்தையும் படைச்சி இவற்றை நிர்வகிக்கக்கூடிய அந்த ஒருவன், அவன்தான் அல்லாஹ். அந்த ஒருவன் தான் கடவுள், அவனை தவிர வேறு கடவுள் இல்லை. அந்த ஒருவன் தான் வணங்குவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. இதுதான் இஸ்லாம் முன்வைக்கக்கூடிய கோட்பாடு. அது போக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், படைத்த இறைவன் படைப்புகளுக்குள் இல்லை அப்படிங்கிறது இஸ்லாம் மிக தெள்ள தெளிவாக முன்வைக்குது. இது மற்ற எல்லா மார்க்கங்களுக்கும் இஸ்லாம் வைக்கக்கூடிய ஒரு மறுப்பு. படைத்தவன் எந்த படைப்புக்குள்ளும் கிடையாது, படைத்தவன் வேற படைப்புகள் வேற அப்படின்னு இஸ்லாம் மிக தெளிவாக பிரிக்குது. இந்த கோட்பாட்டைத்தான் இறைவன் எல்லா இறை தூதர்களுக்கும் சொல்வதற்காக அனுப்பினான். எல்லா இறை தூதர்களும் பிரச்சாரம் செஞ்சது இந்த விஷயத்தை தான். இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான், வலக்கத் பஅஸ்னா ஃபி குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் அப்துல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். நாம் எல்லா பகுதி மக்களுக்கும் இறை தூதர்களை அனுப்பினோம். எதற்காக? அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள், அவனை தவிர வணங்கக்கூடியவர்களை விட்டு விடுங்கள் அப்படின்னு பிரச்சாரம் செய்கிறதுக்காக. இறைவன் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்கிறான், யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கபலிக்கும், மனிதர்களையே உங்களை படைத்தவனையே வணங்குங்கள், அவன்தான் உங்களையும் படைத்தான், உங்களது முன்னோர்கள் அனைவரையும் படைத்தவன். அப்போ இந்த கோட்பாடை சொல்றதுக்கு தான் எல்லா தூதர்களும் வந்தாங்க. கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இயேசுவாக இருக்கட்டும், மோசஸாக இருக்கட்டும், ஆபிரகாமாக இருக்கட்டும். இறைவன் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், ஆபிரகாம் இருக்கிறாரு, அவரு இறைவன் அதை வந்து ஒரு இடத்துல சொல்கிறான், மா கான இப்ராஹீமு யஹூதியம் வலா நஸ்ரானியா. இப்ராஹிம் ஆபிரகாம் இருக்கிறாரே, அவர் யூதராகவும் இருக்கவில்லை, கிறிஸ்தவராகவும் இருக்கவில்லை. வலாக்கின் கான ஹனீஃப முஸ்லிமா, அவர் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி அவனுக்கு மட்டுமே கீழ்ப்படிந்து வாழ்ந்த முஸ்லீமாக இருந்தார். நீங்கள் யூதர்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, நம்ம யாரும் போய் கேட்க மாட்டோம், ஆனால் அவங்களுடைய கோட்பாடை படித்து பாருங்க. யூதர்கள் யாருமே அவர்கள் முதல் இடத்துல வைக்கக்கூடிய மோசஸ் இருக்காங்களே, அவர் யூத மதத்தை தான் போதித்தார்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா மோசஸுக்கு பிறகுதான் அந்த யூத மதம் அந்த கோத்திரமெல்லாம் வருது. அதே போல இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவத்தை தான் சொன்னாரா அப்படின்னு கேட்டால் அப்படியும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு பின்னாடி தான் அந்த கிறிஸ்தவங்கிற பேர் கூட வருது. ஆபிரகாம் யாராக இருந்தார்? யகூதியாக, யூதராக, கிறிஸ்தவராக இருந்தாரான்னு கேட்டால் இல்லை, அப்படியும் இல்லை. அப்போ யாராக இருந்தார்? நீங்கள் அந்த ஒரு பாயிண்ட் கேட்டு பாருங்க. அவர் படைத்தவனும் மட்டும்தான் வணங்கணும்னு சொன்னாங்க, படைப்பினங்களை வணங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி சொல்கிறவங்கள நம்ம முஸ்லீம்னு சொல்லுவோம். இதுதான் இஸ்லாம் சொல்லுது, இதுதான் குர்ஆன் சொல்லுது. அவங்க யாராக இருந்தாங்க சொன்னால் முஸ்லீமாக இருந்தாங்க. ஆக எல்லா இறை தூதர்களும் பிரச்சாரம் செஞ்ச ஒரு மார்க்கம்தான், எல்லா காலங்களிலும் இருந்த ஒரு தூது செய்தி தான் இஸ்லாம். இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஒரு மார்க்கம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இது இஸ்லாம் பற்றியும் இஸ்லாம் முன்வைக்கக்கூடிய கோட்பாடு பற்றியும் ஒரு தெளிவு. ரெண்டாவது அடுத்த பகுதி, மற்ற மார்க்கங்கள் முன்வைக்கக்கூடிய கோட்பாடை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வேதங்கள், புத்தகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு இதாக பார்த்தீங்கன்னா ரெண்டாக நீங்கள் பிரிக்கலாம். ஒன்று, நமக்கு சாதகமாகவும் அதை எடுக்கலாம். அதனுடைய அசல் கொள்கை இஸ்லாம் தாங்க, ஓரிரை கொள்கை தான் எல்லா வேதங்களும் சொல்லுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ரெண்டாவது, அவர்கள் முன்வைக்கக்கூடிய அர்த்தங்களின் அடிப்படையில் படைப்பினங்களை வணங்குவதற்கு அந்த மதங்கள் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் அழைக்கிறது. இஸ்லாத்தை தவிர மற்ற மதங்கள் படைத்தவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்களை கடவுளாக நம்புவதற்கும் வணங்குவதற்கும் அழைப்பு விடுக்கிறது. அந்த மதங்களுடைய கோட்பாடும் தூது செய்தியும் அதுதான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம். நம்ம இஸ்லாத்தின் பார்வையில் அந்த வேதங்களை ஆய்வு செஞ்சோ அதில் உள்ள கருத்துக்களை பார்த்தோ இது இஸ்லாத்தை தாங்க சொல்லுதுன்னு சொன்னால் கூட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எது எப்படியோ, தலை விழுந்தால் நான் வென்று விடுவேன், பூ விழுந்தால் நீங்கள் தோற்று விடுவீர்கள் என்ற அடிப்படையில் எல்லாமே நமக்கு சாதகமானது தான். ஏன்னா படைப்பினங்களை வணங்கச் சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு உண்மையிலே ஒரு சத்தியமான கோட்பாடாக இருக்க முடியாது. நீங்கள் பாருங்க, இஸ்லாத்தை தவிர உள்ள எல்லா மார்க்கங்களும், அது கிறிஸ்தவமாக இருக்கலாம், இந்து மக்களாக இருக்கலாம், எல்லா மதங்களும் படைப்பினங்களை தான் இறைவனுக்கு இணையாக வணங்க சொல்லுது. அதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்கள்ட்ட ஒரு பொதுவான கோட்பாடு, இறைவன் எல்லாவற்றிலும் இருக்கிறான், எல்லாவற்றிலும் இறைவன் இறங்குவான், இறைவன் மனிதனாக வருவான் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு. ஆனால் இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது ஒரு அறிவுபூர்வமான நம்பிக்கையும் கிடையாது. கடவுள் எல்லாவற்றிலும் இருக்கிறான்னு சொல்கிறான்னு வைங்களேன், அதனுடைய அர்த்தம் என்னங்க? இறைவன் மலஜலத்திலும் இருக்கிறான், கெட்டதிலும் இருக்கிறான், கெட்டவர்களிலும் இருக்கிறான், அப்படியா இல்லையா? அப்போ நம்ம இறைவனை வந்து அவமதிக்கிறோம். நான் இந்த வார்த்தையை சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளவு ஒரு அவமதிப்பான வார்த்தையாக இருக்குதோ அதை நீங்கள் கோட்பாடாக முன்வைக்கிறீங்க, எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறது. ஆனால் இறைவன் யாரு? பரிசுத்தமானவன். பரிசுத்தமான இறைவன் படைப்புகளுக்குள் இருக்கிறான்னு சொன்னால் இந்த அசிங்கங்களிலும் இருக்கிறான் அப்படின்னு சொல்ல வேண்டிய, நம்ப வேண்டிய ஒரு சூழல் வரும். ஆக அது ஒரு சரியான கோட்பாடு கிடையாது.
இன்னொரு காரணம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் நாங்கள் வந்து அந்த சிலைகளையோ படங்களையோ இயற்கையையோ எதனால் வணங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் இவர்களை கொண்டு படைத்தவனை வணங்குகிறோம், இதை வணங்கினாலும் அதை வணங்குற மாதிரி தான் அப்படின்ற மாதிரி இந்த இறைவன் எல்லாவற்றிலும் இருக்கிறான்ற கோட்பாடு அடிப்படையில் சொல்லுவாங்க. ஆனால் அது சரியானது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் கவனம் செலுத்துவதற்கு, ஓர்மைப்படுத்துவதற்காகத்தான் இதை நம்ம செய்கிறோம்னு அவங்க சொன்னால் அதுக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா படைத்த இறைவனை எந்த ஒரு படைப்பும் நடுவில் இல்லாமல் வணங்க முடியும் என்பதற்கு முஸ்லிம்களே போதுமான ஆதாரம் தான். ஒரு முஸ்லீமினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 2, 3, 5 வயசு குழந்தை கூட யாரை வணங்குது? படைச்ச இறைவனான அல்லாஹ்வை வணங்குது, ஒரே இறைவனை வணங்குது. அது அல்லாஹ்வே சொல்கிறான், நீங்கள் ஒரு ஆபத்தில் சிக்கிக்கிட்டீங்க அப்படிங்கன்னு சொன்னால் யுஹ்லிசீன லஹுத்தீன், நீங்கள் அல்லாஹ் ஒருவனை தூய்மையாக வணங்குகிறீர்கள், அவனை தூய்மையாக அழைக்கிறீர்கள், காப்பாற்றி கரையில் கொண்டு வந்து விட்டுட்டா மறுபடியும் கலப்படம் செஞ்சு வணங்குறீங்க, மறுபடியும் பழைய தவறான வணக்க வழிபாடில் உங்களுடைய கவனம் போகுது அப்படின்னு இறைவன் சொல்கிறான். ஆக இறைவனை ஓர்மைப்படுத்துவதற்கு நடுவில் படைப்புகள் தேவை அப்படிங்கிறதும் ஒரு பொருத்தமான கருத்து கிடையாது. அது போக இந்த பல தெய்வ கோட்பாடுகளும் படைப்பினங்கள் வணங்கப்படுவதும் தொடர்ந்து நடப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் நினைச்சது, ஆசைப்பட்டது, வேண்டினது நடக்குது சில பொழுதுகளில் அல்லது பல பொழுதுகளில். இதனுடைய பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையில் அவர்கள் ஒரு மரத்தை வணங்குறாங்க, ஒரு செடியை வணங்குறாங்க, ஒரு பொருளை வணங்குறாங்க, அதுக்கிட்ட போய் வேண்டுதலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு எந்த ஒரு சக்தியும் ஆற்றலும் கிடையாது. மாறாக அவங்க கேட்ட அந்த விஷயம், அந்த காரியம் அந்த நேரத்தில் நடக்க வேண்டும் என்பது இறைவனுடைய நியதியில் இருந்திருக்குது, அவ்வளவுதான். ஒருத்தருக்கு 2020 தான் 2030 தான் ஆண் குழந்தை கிடைக்கணும்னு ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் இறைவன் 2030 தான் அந்த ஆண் குழந்தையை கிடைக்க வைப்பான். அது வரைக்கும் அவங்க 100, 50 கோயிலோ 50 இடங்களோ 50 விஷயங்களோ பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த 2030 நடந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி எதை வணங்கிக்கிட்டு இருந்தாங்களோ, எதுக்கிட்ட கேட்டிருந்தாங்களோ இதற்கு ஆற்றல் உண்டுன்னு அது ஒரு கூட்டம் என்ன செஞ்சிருவாங்கன்னு நம்பிடுவாங்க. இதே தான் எல்லா இடத்திலும். இஸ்லாத்தின் பார்வையில் மிக மோசமான ஒரு பாவம் என்ன? தர்கா வழிபாடுகள். அங்கேயும் என்ன நடக்குது? அவங்க கேட்ட ஒன்று அந்த நேரத்தில் நடந்துரும். அதன் காரணமாக தர்காவில் சக்தி இருக்கிறதாக பொய்யாக நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக ஒரு விஷயம் நடப்பதை கொண்டு என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னால் இதுதான் சரியானது அப்படிங்கிறத நம்ம முடிவெடுக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன சில அடிப்படைகள் இருக்குதே, அந்த விஷயங்களில் பார்வையில் அந்த கோணத்தில் நீங்கள் சிந்திச்சிங்கன்னு சொன்னால் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கடைசியாக ஒரே ஒரு விஷயம், இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளாக எந்த மார்க்கம் படைத்தவனை மட்டும், படைத்தவனை தூய்மையாக, படைத்தவனை எந்த ஒரு களங்கமும் ஏற்படுத்தாமல் நம்புவதற்கும் வணங்குவதற்கும் அழைக்கிறதோ அந்த மார்க்கம், அந்த கோட்பாடு சரியானது, தூய்மையானது. அது இஸ்லாம் மட்டும்தான். எந்த கோட்பாடு உங்களை படைப்புகளை வணங்குவதற்கு நோக்கி அழைக்கிறதோ அவை தவறானவை, அசத்தியமானவை. இவ்வளோதான் சிம்பிள். சரி, கடைசியாக எந்த மதத்தை பின்பற்றினா என்ன, அதன் நல்ல விஷயங்கள் தானே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் பொதுமக்களால் சொல்லப்படுது.
இந்த நல்ல விஷயங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அசத்தியமான மார்க்கங்களை பின்பற்றுற நேரத்தில், அசத்தியமான மதங்களை பின்பற்றுகின்ற நேரத்தில் இறைவனை அதிருப்திப்படுத்தக்கூடிய, இறைவன் மன்னிக்காத ஒரு மிக மோசமான பெரிய பாவம் ஒன்று நடக்குது. என்னது? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இணை வைப்பு, இறைவனை விட்டு விட்டு படைப்பினங்களை வணங்குவது, இறைவன் மன்னிக்காத ஒரு பாவம். இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹி. இறைவன் அதை சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணையாக படைப்பினங்கள் வணங்கப்படுவதை, கடவுளாக நம்பப்படுவதை மன்னிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். அவர்கள் என்றென்றும் நரகத்திலே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல சொல்கிறான். ஆக நம்ம மற்ற நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது இல்லை, அது ரெண்டாவது விஷயம், அது முக்கியம் இல்லை. என்னதான் நல்ல விஷயம் இருந்தாலும் இறைவனுக்கு அநியாயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம எப்படி தொடர்ந்து செய்ய முடியும்? அதை நம்ம சிந்திக்கணும் தானே. ஆக இந்த கோட்பாடு சார்ந்த விஷயங்களை நீங்கள் சிந்தித்து யோசித்து சரியான மார்க்கத்தை மட்டுமே பின்பற்றி வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். படைத்த இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் அதற்கான வழிகாட்டுதல்களை, இறை உதவியை செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் முடிச்சிடுறேன், முக்கியமான தகவல் இதோடு சம்பந்தப்பட்டது. மரணத்துக்கு பிறகு இறைவன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மறுமை என்ற வாழ்க்கையில் ஒரு நரகவாதி, நரகத்திற்கு போன ஒரு மனிதரை பற்றி சொல்லப்படுது. இறைத்தூதர் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, ஒரு நரகவாதியை அல்லாஹ் அழைத்து கேட்பானாம், உனக்கு உலகமும் உலகத்தில் உள்ள எல்லாவையும் கொடுத்து அதற்கு பதிலாக இந்த நரகத்திலிருந்து தப்புவதற்கு பகரமாக கேட்டால் அதை நீ கொடுத்துருவியா கொடுக்க மாட்டியா? ஆமாம் அல்லாஹ் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவானா. அல்லாஹ் சொல்லுவானா, நான் இதைவிட மிக லேசான சிறிய ஒன்றைத்தான் உன்னிடம் எதிர்பார்த்தேன் அப்படின்னு. என்னது? அந்த படைத்தவனையே வணங்க வேண்டும், படைப்பினங்களை வணங்காமல் இருக்க வேண்டிய அந்த இலகுவான கொள்கை, அந்த கொள்கையை தான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன், அதை நீ செய்யலை அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானாம். ஆக இது ஒரு முக்கியமான நினைவூட்டல், எல்லா மக்களும் சிந்திக்கணும். மரணத்திற்கு முன்னால் சரியான பாதையில் நம்ம பயணிக்கணும். படைத்த இறைவன் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.